தன்னுடைய ஆட்சியை குறித்து ஸ்டாலினே வந்து இப்படி பேசலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. ஏன்னா அவரும் சொன்னது வந்து 17 வயது இளம் பெண் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட விஷயம் குறித்து அவர் சொன்ன வார்த்தை இது, அவர் போட்ட பதிவு இது. பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்பது இதுதானே. இப்போ என்ன சொல்லுவார்? யாரை சொல்லுவார்? முதல்ல தன்னைத்தானே சொல்லிக் கொள்வாரா? ஏன்னா இப்போ ஆட்சி செய்தால்னா ரெண்டு பேரும் வராங்க. உங்கள் கட்சிக்காரன் தலைமையே இந்த மாதிரி அனுபவிச்சிருக்கு, தலைமையே அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் அனுமதி கொடுக்குற பொழுது தைரியமாக நம்ம யார் மேலே வேணாலும் கை வைக்கலாம்ன்றது ஒரு திமிரு அவனுக்கு வருது. அப்போது அந்த பெண் பிள்ளையை வந்து மிரட்டி பாலியல் வன்புணர்வு செஞ்சு வீடியோ எடுத்து, இதில் என்ன ஒரு கேவலனா, அவன் ஃபோனில் பேட்டரி இருக்குது, வீடியோ எடுக்கிறான். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிசிடிவியும் வேலை செய்யலையாம். களத்தில் இறங்கி போக்கிரி படத்தில் அடித்த மாதிரி அடிக்கணுன்றீங்களா? இல்லை, அப்படி அடிக்கணும்னா சொல்லுங்கள், சொல்லலாம். விஜய்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் வாங்கன்னு சொல்கிறேன். அவர் வந்துட்டாருன்னு வச்சுங்க, செத்திங்க. நான் அதை தான் சொல்கிறேன். ஏன்னா கையை ஓங்க, அவரை ஓங்கணும்னு முடிவு பண்ணிட்டு ஓங்கிட்டாருன்னா போதும், அடிக்க கூட தேவையில்லை. இங்கே கூட இருப்பான் பாரு கோடி பேர், பிரிச்சிருவாங்க.
திருமாவளவன் அவர்கள் கொடுத்த ஒரு நேர்காணல்ல ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு விஜய் அவர்கள் வந்து அரசியல் பண்ணணும், வந்த உடனே சிஎம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேருந்து வெளியில வரணும் அப்படி.
ஆனால் திரும்ப கூட தான் ரொம்ப காலமாக சிஎம் ஆயிருவேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஏன் ஆகலை?
டெபுட்டி சிஎம்க்கு இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
எத்தனை ஆண்டு காலமாக விஜய் வந்து என்ன செய்யறனாக்கா, ஊரை வச்சு அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வந்து அடிச்சுட்டு போயிடுறாரு. நீங்கள் எல்லாம் ஊறிட்டு கிடக்குறீங்க மட்டை மாதிரி, அதுக்கப்புறமேட்டு உளறிட்டு கிடக்குறீங்க.
ஒரு நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினாங்கிற அளவுக்கு இருந்தாலே போதுமே.
நண்பனாக இருந்தாலும் உங்கள் வீட்டு பொம்பளை மேலே கை வச்சா சுட்டி காட்டுவீங்களா? செருப்படுத்தி அடிப்பீங்களா? உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் மீது கை வைக்கிறாங்க பொழுது நீங்கள் சுட்டி காட்டுறது, ஊட்டி விடுறதெல்லாம் செய்யக்கூடாது. சப்புன்னு செகுல சேர்த்து நாலு அற விட்டால் தான்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் இப்ராஹிம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நலமா இருக்கு.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததா ஞானசேகரன் அப்படிங்கிற நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். இவர் வந்து திமுகவினுடைய ஒரு அபிமானி அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வந்திருக்கு. என்ன சார் நடந்திருக்கு?
பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்பது இதுதானே. நான் சொல்ல, ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ஓகே,
தன்னுடைய ஆட்சியை குறித்து ஸ்டாலினே வந்து இப்படி பேசலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. ஏன்னா அவரும் சொன்னது வந்து 17 வயது இளம் பெண் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட விஷயம் குறித்து அவர் சொன்ன வார்த்தை இது, அவர் போட்ட பதிவு இது. பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்பது இதுதானே. இப்போ என்ன சொல்லுவார்? யாரை சொல்லுவார்? முதல்ல தன்னைத்தானே சொல்லிக் கொள்வாரா? ஏன்னா இப்போ ஆட்சி செய்தால்னா ரெண்டு பேரும் வராங்க. யார்?
ஸ்டாலின் அவர்களும் வர்றாங்க.
அவருடைய மகனும் துணை முதலமைச்சரும் பொழுது அதற்கு நிகராக ஒரு பதவி இருக்கும் பொழுது, இவர் வந்து கடந்த ஆட்சியில் பாலியல் வன்புணர்வு நடந்த பொழுது சொன்ன வார்த்தை இந்த வார்த்தை, அவர் போட்ட பதிவு இந்த பதிவு. அப்போ இந்த ஆட்சியில் தொடர்ச்சியாக ஒரு சம்பவம் இல்லை, ரெண்டு சம்பவம் இல்லை, நீங்கள் நாலொரு மேனி பொழுதொரு வண்ணம் பெண்கள் மீது அத்துமீறக்கூடிய சம்பவங்கள் தொடர்கதையாக நடந்து கொண்டே இருக்கிறது.
சாத்தானின் கூடாரத்திலிருந்து வந்த பிள்ளைகள் போல இன்றைக்கு உங்களுடைய கட்சியிலிருந்து வரக்கூடிய நபர்கள் வந்து சொல்லக்கூடிய வார்த்தை, பேசக்கூடிய வார்த்தை எவ்வளவு வன்பமாக, எவ்வளவு கொச்சையாக இருக்கிறதுன்றதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அதுக்கப்புறம் திருநெல்வேலியில் இப்போ புதுசாக ஒருத்தனை உருவாக்கி வச்சுருக்காங்க. அப்போது நீங்கள் வந்து உங்களுடைய கட்சி நபர்கள் இவ்வளவு ஆபாசமாக பேசுவதற்கு, இன்னொரு தலைவர்களை குறித்து கொச்சையாக கேவலமாக ஒருமையில் பேசுவதற்கு அனுமதிச்சிங்கனாக்கா உங்கள் கட்சிக்காரன் தலைமையே இந்த மாதிரி அனுபவிச்சிருக்கு, தலைமையே அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் அனுமதி கொடுக்கணும் பொழுது தைரியமாக நம்ம யார் மேலே வேணாலும் கை வைக்கலாம்ன்றது ஒரு திமிரு அவனுக்கு வருது. அப்போது அந்த பெண் பிள்ளையை வந்து மிரட்டி பாலியல் வன்புணர்வு செஞ்சு வீடியோ எடுத்து, இதில் என்ன ஒரு கேவலனா, அவன் ஃபோனில் பேட்டரி இருக்குது, வீடியோ எடுக்கிறான். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிசிடிவியும் வேலை செய்யலையாம். ஒரு சிசிடிவி வேலை செய்யலை, ரெண்டு சிசிடிவி வேலை செய்யலைன்னா ஓகே, லாஜிக்கலி நம்ம சொல்லலாம் ஏதோ ஒன்று ரெண்டு ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு. ஒட்டுமொத்தமாக வேலை செய்யலைன்னு சொன்னாக்கா வேலை செய்யலைன்னு சொல்ல சொன்னது யார்? அப்போது ஒரு ஆட்சி உங்கள் கையில் கொடுக்கப்படுவதே நல்ல ஆட்சி செய்வதற்காகத்தான் உங்களிடம் கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் ஆட்சியில் உட்காந்துட்டு உங்கள் ஆட்சியில் நடக்கக்கூடிய எல்லா தவறையும் மறைக்கிறது தான் உங்கள் வேலையாக இருக்கணும் பொழுது, பேய்களுடைய ஆட்சி சாத்திரங்களை கடந்து பிணம் தின்று கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை வளர்த்து வைத்திருக்கிறது. இன்றைக்கு வழக்கம் போல் அவன் வழுக்கி விழுந்துட்டான், தப்பிக்க முயற்சி செஞ்சான், கை உடஞ்சிருச்சு, கால் உடஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
மாவுக்கட்டு
இது ஒரு செய்தியாக கடந்து போயிடும். அடுத்த பாலியல் வன்புணர்வு, அடுத்த பற்றி அடுத்து பேசுவோம், அது அவனுக்கும் கை கால் உடையும், அப்புறம் நம்ம கடந்து போயிடுவோம். இதற்கு என்ன தீர்வு? நான் தான் சொன்னேன், இதுக்கு தான் நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, ஸ்கூல்லையே வந்து எல்லா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜில் கட்டாயமாக வந்து சிசிடிவி போடணும். அந்த ஐபிஐட பெற்றோர்கள்ட்ட கொடுங்கன்னு சொன்னதுக்கான காரணம் இப்போ புரியுது அவங்களுக்கு. பெண் பிள்ளைகளோட பாதுகாப்பை உறுதி செய்யாத ஒரு அரசாங்கம் என்பது மோசமான ஒரு கேவலமான ஒரு அரசாங்கமாகத்தான் இங்கே வந்து சமூகத்தில் பார்க்கப்படும். ஏன்னா உங்களால் வந்து இதை கூட சரி செய்ய முடியல. ஏன்னா கல்லூரிக்குள்ளே எங்கேயோ வந்து சிசிடிவி இல்லாத யூனிவர்சிட்டி, எங்கேயோ சிசிடிவி இல்லாத, அதுவும் அண்ணா பேரை தாங்கி இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி.
யூனிவர்சிட்டி
புரிஞ்சா உங்களுக்கு? அண்ணா உள்ளே வந்தவன் செஞ்சவன் அக்கிரமம் செஞ்சவன் திமுககாரன்.
திமுக காரன் தானே?
ஆமாம், செய்திகளில் கன்ஃபார்மாக போட்டாங்க திமுககாரன்.
புகைப்படங்கள்லாம்
உதயநிதியோடு இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், மாசு கூட இருக்கிறதாக இருக்கட்டும், மாசு மாசு அடைஞ்சு ரொம்ப காலம் ஆச்சு நம்ம சொன்னோம், கேட்கல.
கோவி செழியன் மறுத்திருக்காரு, அவர் வந்து திமுக காரர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன்.
கோவி செழியன் மட்டும் கிடையாது, திமுக ஒட்டுமொத்த கூடாதுமே அவன் திமுககாரன் இல்லைன்னு நீங்கள் கரெக்டுங்களா? ஆனால் யதார்த்தமான உண்மைன்றது என்னன்றது பட்டவர்த்தமாக தெரியும் பொழுது, பெண் பிள்ளைகள் நீங்கள் வரலாறு உங்களுக்கு கற்பிச்சதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண்ணை கொண்டு ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும்னு சொல்லியிருக்காங்க. மதுரை எரிந்த வரலாறு கண்ணகிக்கு உள்ளது நம்ம பேசியிருக்கிறோம். அப்போது கிட்டத்தட்ட பெண்களை கை வைத்து பெண்களுக்கு அத்துமீறல்கள் நடக்க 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 அந்த சமூகம் ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு வீட்டில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் குடும்பமே வந்து நிர்கதி ஆயிரும்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் இந்த நாட்டுக்கான ஒரு முதுகெலும்பாக பார்க்கப்படுகிறது. அந்த பெண்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்வது இந்த நாட்டை நாசம் செய்வதற்காக சமமாகத்தான் நான் பார்க்கிறேன் பொழுது, கிட்டத்தட்ட இது ஒரு கண்ணகியை தொட்டதோட விளைவு மதுரை அழிந்ததுன்னும் பொழுது ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய வாழக்கூடிய பெண்கள் மீது கை வைக்கக்கூடதுனால கூடிய சீக்கிரம் இந்த ஆட்சி அதிகாரம் அதுபோல் அழிந்து எரிந்து போவதற்கான எல்லா சாத்தியக்கூறும் நிதர்சனமாக இருக்கு.
ஓகே, இதுல இந்த சம்பவம் குறித்து விஜய் அவர்கள் வந்து நேற்று வந்து ட்வீட் வந்து போட்டார். ட்வீட் மட்டும் போதுமானதா? எப்படி
களத்தில் இறங்கி போக்கிரி படத்தில் அடித்த மாதிரி அடிக்கணுன்றீங்களா?
ஏதாவது ஆக்கப்பூர்வ?
இல்லை, அப்படி அடிக்கணும்னா சொல்லுங்கள், சொல்லலாம் விஜய்கிட்ட. இல்லை சார், நீங்கள் ட்வீட் போட்டது பார்த்தா தான் களத்தில் இறங்கி அடிங்க, சாணி வச்சுக்கிட்டு செருப்பை முக்கி அடிங்க, உங்களுக்கு பக்கபலமாக கோடி பேர் வந்து நிற்பானுங்க, விரட்டி விரட்டி அடிங்க. நான் வேணா சொல்லட்டுமா? இப்படி உங்களுக்கு சந்தோஷம்னா திமுக காரன் சொல்லுங்கள், அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கிறார், ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்காருன்னு சொல்கிறீங்களே, பனையூரை விட்டு வெளியில் வாங்க, கையில் வந்து பச்சை மட்டை எடுங்க, பச்சை மட்டை அண்ணன் சீமான் அவருக்கே கொடுத்துருவோம், வேண்டாம் நீங்கள் வேறு ஏதாவது எடுங்க, எடுத்துக்கிட்டு அடிங்க, விரட்டி விரட்டி உங்களோட கோடி பேர் வருவான்னு சொல்லட்டுமா? சொல்லுங்கள். நீங்கள் விஜய் வெளியில் வரணும்னு ஆசைப்பட்றீங்களே, நான் இதை சொல்லட்டுமா? விஜய்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் வாங்கன்னு சொல்கிறேன். அவர் வந்துட்டாருன்னு வச்சுங்க, செத்திங்க. நான் அதை தான் சொல்கிறேன். ஏன்னா கையை ஓங்க, அவரை ஓங்கணும்னு முடிவு பண்ணிட்டு ஓங்கிட்டாருன்னா போதும், அடிக்க கூட தேவையில்லை. இங்கே கூட இருப்பான் பாரு கோடி பேர், பிரிச்சிருவாங்க. புதைப்பதற்கு வந்து ஒரு சின்ன பீஸ் கூட கிடைக்காத அளவுக்கு போயிடும். அப்போது நீங்கள் விஜய் வந்து கண்டன குரலை தான் இந்த இடத்துல பதிவு செய்ய முடியும். ஆட்சி அதிகாரம் அவர் கையில் வந்தால்தான் இதற்கான சரியான தீர்வு எட்டப்படும். நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, எல்லா கிளாஸ் ரூம்லையும் சிசிடிவி போடுங்க ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லன்னு. மேபி அவர் வந்த பிறகு கூட இம்ப்ளிமெண்ட் ஆகலாம்.
Okay sir. Sir, இப்போ நீங்க சொன்னீங்கல்ல அவர் வந்து கண்டன குரல் மட்டும்தான் எழுப்ப முடியும் அப்படின்னு. சமீபத்துல திருமாவளவன் அவர்கள் கொடுத்த ஒரு நேர்காணல்ல ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு விஜய் அவர்கள் வந்து அரசியல் பண்ணணும், எடுத்த உடனே ஆட்சியை பிடிக்கிறது, அந்த முழு மூச்சா வந்து வந்த உடனே சிஎம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஓப்பனா சமீபத்துல நேர்காணல்ல வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு கருத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆனால் திரும்ப கூட தான் ரொம்ப காலமாக சிஎம் ஆயிருவேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஏன் ஆகலை?
டெபுட்டி சிஎம்க்கு இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க,
<laughs> எத்தனை ஆண்டு காலமாக, எத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் எக்ஸ்ட்ரா 4 சீட்டை உங்களால் கேட்டு வாங்க முடியல. டெப்டி சிஎம் எப்படி கொடுப்பாங்க? முதல்ல திமுக கொடுக்குறேன்னு சொல்லிச்சா?
இவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
கொடுக்குறேன்னு அவங்க சொல்லல சார்.
கூட்டணியில தானே சார் இருக்காங்க.
கூட்டணியில் உங்களை கூட்டி ஓரமாக தான் வச்சுருக்கிறாங்க சார். உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்களா? அதிகார பகிர்வு கொடுக்குறேன்னு சொன்னாங்களா? சொல்லலை. அப்போது விஜய்க்கு வந்து சிஎம் ஆகக்கூடிய கனவு இருக்கிறது. விஜய்யும் எம்ஜிஆரையும் நீங்கள் ஒன்றா ஒப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாருன்னா கண்டிப்பாக விஜய்யும் எம்ஜிஆரையும் ஒன்றா ஒப்பிட தேவையில்லை. விஜய் ஒரு தனி ஐக்கான், எம்ஜிஆர் ஒரு தனி ஐக்கான். இன்றைக்கு எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்குள்ளே வந்தது ஒரு நிர்பந்தமாக இருந்தாலும், ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் ஏற்படுத்திய புரட்சி என்பது மிகப்பெரியது. அதே போல் விஜய் அவர்கள் இன்றைக்கு அரசியலுக்குள்ளே வருவது நிர்பந்தம். தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருக்கார். இந்த சமூகம் எனக்கு எல்லாமே கொடுத்துருச்சு, பேர் புகழ் பணம் கொடுத்த பிறகு இந்த சமூகம் தொடர்ச்சியாக நாசமாக கொண்டே போகிறது. காரணம் ஒரு குடும்ப ஆட்சி, ஒரு ஆட்சின்னு தெரிஞ்ச பிறகு நான் அது விலகி நிற்கலை, ஒரு சரியான ஒரு ஆண்மகனாக நான் உள்ளே வந்து இவர்களோட சண்டை போடுறது தயாராக வந்து நிற்கிறேன்னு இருக்கார்ல, நிற்கிறேன்னு அவர் ஆசைப்பட்டு வந்து நிற்கிறாரு. அவர் சிஎம் ஆக்கிறதா இல்லையான்றது கனவை முடிவு செய்வது மக்கள். உங்களுக்கு என்ன கவலை?
உங்களால் டெப்டி சிஎம் ஆக முடியுதான்றதுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்கல்ல, அந்த முயற்சி நீங்கள் தொடருங்க.
அப்ப இந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு அரசியல் பண்ணணும், பனையூரை விட்டு வெளியில வரணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்ப எப்படி?
நீங்கள் திமுக மட்டும் வெளியில் வரணும் முதல்ல. ரியாலிட்டி நீங்கள் புரிஞ்சுக்கங்கன்ற கடைசி வரைக்கும் திமுக உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுக்க போகிறது கிடையாது, உங்களுக்கு அதிகார பகிர்வு கொடுக்க போக கிடையாது, உங்களுக்கான உணவை அவர்கள் மறுக்கத்தான் செய்கிறார்கள் பொழுது அந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னா சந்தோஷம். இல்லை கடைசி வரைக்கும் அதே கூடாரத்தில் உட்காந்துட்டு இதே போல் வந்து திமுகவுக்கு நீங்கள் வந்து இப்படி பேசிட்டே இருப்பீங்கனாக்கா அண்ணன் வந்து மன்னனோடு சேர்ந்து பயணம் பண்ண ஆசைப்பட்றீங்க, சரி செய்யுங்க, அவ்வளோதான்.
ஓகே. மன்னன்கிறது மாமன்னனா?
மாமன்னனா மடமன்னனான்றது போக போக தெரியும்.
Okay sir. Sir, இந்த ஒரு இடத்துல திருமாவளவன் அவர்கள் மேல வழக்கமா ஒரு விமர்சனம் வைப்போம். அதாவது திமுக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க விமர்சனம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு. இந்த ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்ன ஒரு பதில் வந்து, எதுக்கு நாங்க விமர்சனம் பண்ணணும், சுட்டி காட்ட தானே முடியும், விமர்சனம் பண்ணணும்னு என்ன இருக்கு? ஒரு நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினாங்கிற அளவுக்கு இருந்தாலே போதுமே, விமர்சனம் செய்யக்கூடிய அளவுக்கு ஏன் போகணும் அப்படிங்கிற பதிலை வந்து கொடுத்திருக்காரு. இந்த ஒரு பதில்.
நண்பனாக இருந்தாலும் உங்கள் வீட்டு பொம்பளை மேலே கை வச்சா சுட்டி காட்டுவீங்களா, செருப்படுத்தி அடிப்பீங்களா? நண்பனாக இருந்தாலும் உங்கள் வீட்டு பிள்ளைகள் மீது கை வைத்தா சுட்டு காட்டுவீங்களா, செருப்படுத்தி அடிப்பீங்களா? நான் கேட்பது, உங்கள் வீட்டு பிள்ளைகள்ன்றது தமிழ்நாடு, தமிழ்நாடு உங்கள் வீடு, நீங்கள் ஒரு கட்சியின் தலைவர். உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் மீது கை வைக்கிறாங்க பொழுது நீங்கள் சுட்டி காட்டுறது, ஊட்டி விடுறதெல்லாம் செய்யக்கூடாது. சப்புன்னு செகுல சேர்த்து நாலு அற விட்டால் தான் கூட இருக்கணும் நம்மளை அடிக்கிறான்னு பயம் இருக்கும். கூட இருக்கிறால ரெண்டு அறை விட்றானே, அப்போ வந்து நம்ம ஒழுங்கா இல்லாட்டி எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து நம்மளை வந்து பிரிச்சிருவாங்கன்ற ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த விஷயத்தை செய்யறது கூட இருக்கால் தான் செய்யணும். நீங்கள் நண்பர் நண்பர் நண்பன் தட்டி கொடுத்து தோளில் போட்டு தூங்க வைங்க, நல்லா ஊட்டி விடுங்க, அவன் தூங்கி எழுந்திரிச்சு தேவையில்லாத அக்கிரமம் செஞ்சுக்கிட்டு இருப்பான். நம்மளுது விமர்சனம் செய்வதே உங்களுக்கு வந்து எதற்காகன்ற ஒரு வார்த்தை உங்களுக்கு புரியலை. தைரியமாக விமர்சனம் செய்யணும். அப்போ தைரியமாக விமர்சனம் செய்யாமல் நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் இப்படி கடந்து போவீங்க பொழுது காலப்போக்கில் அண்ணன் திருமாவுடைய புகழ் வந்து மங்கிரும்.
ஸோ இதில் வந்து விஜய் அவர்களை வந்து கூட இருக்கிறவங்க உசுப்பேத்துறாங்க அப்படிங்கிற பதிலையும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ உசுப்பேத்துறாங்களா எப்படி?
உசுப்பேத்துறவங்கள்ட்ட உம்முன்னு, கடுப்பேத்துறவங்கள்ட்ட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லியிருக்காருல்ல. அதே மாதிரி கூட இருக்க நபர்கள் உசுப்பேத்தி, தம்பி நான் ஒரு யதார்த்தமாக உனக்கு கேட்குறேன், இப்போ நான் உங்களை உசுப்பேத்துறேன் தம்பி, நீங்கள் அடுத்த சிஎம் ஆயிடலான்னு, நீங்கள் சிஎம் ஆயிடுவீங்க, அதுக்கான வேலை செய்வீங்க. ஏன்?
ஏன்னா என்னோட லெவல் என்னங்கிறது எனக்கு தெரியும்ல.
That's the point. Vijay யார் உசுப்பேத்தினாலும் விஜய்க்கு தெரியும் தன்னுடைய லெவல் என்ன, தன்னை நோக்கி வரக்கூடிய மக்கள் படையுடைய லெவல் என்ன, அந்த கூட்டத்தின் மாசோடைய அதோடைய வேல்யூ என்ன, இந்த தமிழ்நாட்டில் மன்னர் ஆட்சி செய்யக்கூடிய அக்கிரமம் என்ன, இவர்களை அந்த ஆணவ போக்கை அழிப்பதற்கு நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன, எல்லாம் அவருக்கு தெரியும். தெரிஞ்சதுனால தான் உள்ளே வராரு. தெரியாமல் யாரும் உள்ளே வர முடியுமா? அப்படின்னும் பொழுது அவருக்கு அவரை பற்றி தெரியும். நீங்கள் வந்து அவருடைய மனசு போலமும் அவரை பற்றி எல்லாம் நீங்கள் தெரிஞ்சது போல பேசுறதை விட்டு அண்ணன் உங்கள் வேலையை பாருங்கள், அவர் அவர் வேலையை பார்க்கட்டும்ன்ற.
இதை தொடர்ந்து, அதாவது திருமாவளவன் அவர்களை தொடர்ந்து பாஜக இருக்கக்கூடிய ராம சீனிவாசன் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து லட்சியம் இல்லை, சிஎம் ஆகணுங்கிற ஆசை மட்டும் இருக்கு, அந்த ஆசையை வச்சுக்கிட்டு என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து ராம சீனிவாசன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஒரு பதிலும் விமர்சனத்துக்கு உண்டான விஷயங்களா மாறுது.
<laughs> லட்சியம் இல்லை, சிஎம் ஆகும் ஆசை இருக்கா? சிஎம் ஆகிறதான் இப்போ லட்சியமே. அது உங்களுக்கு புரியல அவருக்கு. ஏன்னா ராமசீனிவாசனால் வந்து இந்த சமூகத்தில் வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம் நம்பிக்கை உள்ளே வந்தார் அரசியலில். அவர் கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாமல் பாவம் திணறி கிடக்கிறாரு. நாலா பக்கமும் அவருக்கே வந்து ஊமை குத்து குத்து விழுந்துக்கிட்டு இருக்கு. அப்படின்னும் பொழுது என்ன செய்ய முடியும்? விமர்சனம் ஏதாவது ஒன்று பண்ணணும். ஏன்னா இன்றைக்கு விஜய் ஒரு ஆளே இல்லைப்பா, ஒரு சினிமாவில் தான் வந்தாலுப்பா என்னப்பா ஒரு பெரிய விஷயம் ஏற்படுத்த போகிறார், பெரிய இம்பேக்ட் என்னப்பானா, அப்போ நீங்கள் கம்முன்னு போக வேண்டியதானப்பா. ஏன் யாராலையும் கடந்து போக முடியல? நீங்கள் காலையில் எழுந்தவுடனே விஜய் குறித்து ஒரு வார்த்தையாவது பேசாட்டி உங்களுடைய அந்த நாள் வந்து முடிவடைய மாட்டுது அப்படின்னாக்கா அப்போ இம்பேக்ட் இருக்குதா இல்லையா? அவருக்கான கனவு என்ன, அவருக்கான உழைப்பு என்ன, அவருடைய இலக்கு என்ன என்பதை அவர் தீர்மானித்துக் கொள்ளட்டும். நீங்கள் ஏன் தீர்மானிக்கிறீங்க? ஏன்னா இதை தீர்மானித்து அந்த இடத்துல உட்கார வைக்கப்பட்டது மக்கள். மக்கள் தானே தூக்கி கொண்டாடுறான். அவன் தானேங்க 8 லட்சம் 10 லட்சம் பேர் வர்றான். அவன் தானேங்க வந்து தன்னிச்சையா எல்லா வேலையும் செய்கிறான் பொழுது இது விஜய்க்கும் மக்களுக்குமாக இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் விட்டுருங்க. அது மக்களாச்சு விஜயாச்சு. நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இத்தனை ஆண்டு காலமாக அரசியல் வந்தீங்களே, என்ன மாற்றத்தை ஏற்படுத்துறீங்க? குறைஞ்சபட்சம் உங்கள் தொகுதியில் உங்கள் மாவட்டத்தில் என்ன பெரிய புரட்சி பண்ணியிருக்கீங்க? சாராயத்தை ஒழிச்சிட்டிங்களா? சமூகத்தில் ஏற்றத்தாழ ஒழிச்சிட்டிங்களா? ஒரு எம்எல்ஏ நினச்சா அந்த மாவட்டத்தை கட்டுக்கோப்பாக வச்சுக்க முடியும். உங்கள் கையில் அதிகாரம் இருக்குது. ஒரு எம்எல்ஏவாக இருந்து இத்தனை ஆண்டு காலமாக ஒன்றுமே உங்களால் கழட்ட முடியலன்னும் பொழுது ஏன் விஜய் விஜய்னு வரீங்க? குறைஞ்சபட்சம் உங்கள் மாவட்டத்தில் எதெல்லாம் சரி செய்யணுமோ சரி செஞ்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசுங்க.
தொடர்ச்சியா விஜய் அவர்கள் விமர்சனம் செய்யறது அப்படிங்கிறது வந்து அடுத்து வந்து 27ஆம் தேதியிலேருந்து அவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த ஒரு விஷயம் தொடங்கிருச்சு அப்படின்னா முழு நீள பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துடும். ஸோ அந்த ஒரு இடத்துக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது தான் இவ்வளவு ஒரு விமர்சனத்துக்கு உண்டான காரணங்களா?
நீங்கள் வந்து என்னதான் செஞ்சாலும் விஜய் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு நினச்சாலும் அவர் இப்படி தான் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. கட்சி ஆரம்பிக்க மாட்டார், ஆரம்பிக்கக்கூடாது. நீங்கள் சினிமாக்காரன்லாம் வரவே கூடாது, நாங்கள் அடிப்போம் ரஜினி அடித்த மாதிரின்னு சொன்னீங்க, வந்தார். விஜய் வந்து என்ன செய்யறாருனாக்கா ஊரை வச்சு அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வந்து அடிச்சுட்டு போயிடுறாரு. நீங்கள் எல்லாம் ஊறிட்டு கிடக்குறீங்க மட்டை மாதிரி, அதுக்கப்புறமேட்டு உளறிட்டு கிடக்குறீங்க. ஸோ விஜயை வந்து இந்த 27 சுற்றுப்பயணம் என்பது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் விஜய் தரப்புலேருந்து உறுதி செய்யப்படலை. பட் அது குறித்த செய்திகள் மட்டும் வந்திருக்கணும் பொழுது விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் போகிறாரா இல்லையன்றதை தாண்டி, ஆனால் எனக்கு தெரிந்தவரை 27க்கு முன்பாக வந்து விஜய் அவர்கள் முதல் கட்டமாக செய்ய போகிறது மாவட்ட செயலாளர்களை பதவியில் போடுறது. கிட்டத்தட்ட 100 மாவட்ட செயலாளர்கள் இல்லை அதான் அறிவிக்க போகிறாரு.
அது ஒரு வீக்னஸாவே இருக்கு.
பொங்கல் முடிந்தவுடனே கிட்டத்தட்ட இந்த 27 மேபி அனௌன்ஸ் பண்ணலாம். மாவட்ட செயலாளருடைய அனௌன்ஸ்மெண்ட் அன்றைக்கி வரும். அதுக்கப்புறம் மாநில பொறுப்பாளர்கள் வரும். அந்த கட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க போகிறாரு. ஆனால் விஜய் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயம் இங்கே நடந்து கொண்டே வருகிறது. உங்கள் கூட்டணி கட்சிகள் மைனஸ் ஆகும்னு சொன்னார்ல, இன்றைக்கி பாலகிருஷ்ணன் பேசியிருக்கிறார். சிபிஎம் பாலகிருஷ்ணன் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட 600 ஆண்டு காலமாக திமுகவுடைய, அதாவது திராவிட கட்சிகளுடைய ஆட்சி நடந்தும் தமிழ்நாட்டில் ஆணவ கொலைகள் வந்து அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தலித்துகளுக்கு அநீதிகள் இழைக்கப்படுதுன்னு சொல்கிறார். ஆணவ படுகொலைகள் திமுக ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது வந்துட்டு ஒரு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். தலித்துகளுக்கு அநீதிகள் நடக்கப்படுது அப்படின்றத நீங்கள் எப்படி புரிஞ்சுப்பீங்க? திருமாவோடு ஒன்றிணைறாரு பாலகிருஷ்ணன். திருமா, பாலகிருஷ்ணன், சிபிஎம் இவங்க எல்லாமே சேர்ந்து தான் ஏற்கனவே வந்து மக்கள் நல கூட்டணி உருவாக்குனாங்க. அப்போது கூட்டணியில் இருந்து கொண்டே ஒவ்வொரு நபர்களாக இன்றைக்கு திமுக விமர்சனம் செய்வதற்கு ஆரம்பிச்சிட்டாங்க. பொழுது அவர்களுக்கு தெரிகிறது திமுக மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய படகு, இதில் ஏறி சவாரி செஞ்சு நம்ம மூழ்கி போகாமல் நாங்கள் வந்து புதிதாக, அதாவது 70 ஆண்டு காலமாக இருக்கிற ஒரு படகு வந்து ஓட்டை விழுந்து சிதைவடைஞ்சு சின்ன பின்னமாக போயிருக்கு. ஃப்ரெஷ்ஷாக ஒரு படகு ஒன்று வந்து நிற்கிதுடா, கம்பீரமாக அடுத்து ஒரு 50லேருந்து 100 வருஷத்துக்கு நிற்கணும் பொழுது எதில் ட்ராவல் பண்ண விரும்புவாங்க?
புது படகு தான்.
யார் அந்த படகு? காலம் சொல்லிடும் யார் என்பதை உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிய வச்சிருந்த பொழுது யதார்த்தம் இதுதான்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.